ஆண்டவரே வெளிச்சம். கர்த்தராகிய தேவரீர் என் விளக்காயிருக்கிறீர். கர்த்தர் என் இருளை வெளிச்சமாக்குகிறவர். 2 சாமுவேல் 22:29. இருள் சூழ்ந்து மயான அமைதி நிலவும் அந்த இரவில் கடலில் பயணம் செய்வோருக்கு நம்பிக்கையாக இருப்பது, வழிகாட்டியாக இருப்பது கலங்கரை விளக்கு. சில நேரங்களில் வானத்து நட்சத்திரங்களின் ஒளியும் உதவி செய்கிறது. எனவே பாதுகாப்புடன் பயணிக்கின்றார்கள். சில நேரங்களில் கடலில் எழும் கொந்தளிப்புகள், புயல் காற்று இவர்களது பாதையை மாற்றக்கூடும். ஆனால் கலங்கரை விளக்கு மாறுவது கிடையாது. எனவே அவர்கள் எங்கு சென்றாலும் இலக்கை அடைவதற்கு, கரையேறுவதற்கு கலங்கரை விளக்கு உதவி செய்கிறது. அரசர் தாவீது ஆண்டவரே என் வெளிச்சம் என கூறி மகிழ்ச்சி அடைகின்றார். அவரது உள்ளத்திலிருந்து வந்த பாடலை பாடி அவர் மகிழ்ச்சி கொள்கின்றார். காரணம், அவர் ஏறி வந்த பாதை கசப்பான அனுபவங்கள் நிறைந்த வாழ்க்கை. குடும்பத்தில் எண்ணப்படாமல் இருந்தவர் ஆண்டவரது பேரருளால் அரசராக்கப்பட்டவர். அரச பதவியிலும் பல துன்பங்களுக்கு உள்ளானவர். அவரது பெயரும் புகழும் எங்கும் பரவியது. உள்ளேயும் வெளியேயும் எதிரிகள் உருவானார்கள். சொந்த பிள்ளைகளும் எதிரிகளானார்கள். உற்ற நண்பர்களும் பகைவர்களானார்கள். நம்பிக்கைக்குரிய சிலர் துரோகிகளானார்கள். சிலர் மறைவாக குழி வெட்டினார்கள். பாசான் தேசத்து எருதுகளைப் போன்று கொழுத்து போன சிலர் தாவீதை முட்டி மோத காத்திருந்தனர். வேறு சிலர் மறைவாக இருந்து அம்பு எய்து கொலை செய்ய எதிர்பார்த்து காத்திருந்தனர். தனிப்பட்ட வாழ்விலே ஏற்பட்ட தனிமை, கைவிடப்பட்ட அனுபவங்கள், மரண இருளின் பள்ளத்தாக்குகள் இந்த சூழலில் தனக்கு ஆண்டவரை வெளிச்சமாக நிற்பதை பார்க்கின்றார். ஆண்டவர் கொடுத்த பாதுகாப்பின் உறுதியை உணர்கின்றார். இந்த வெற்றிக்கு, மகிழ்ச்சிக்கு, கொண்டாட்டத்துக்கு காரணம் அவரே சொல்லுகின்றார். 2 சாமுவேல் 22:29, 2 சாமுவேல் 22:2. நமது வாழ்வின் துன்பங்களில் ஆண்டவர் நம் முன் நிற்கின்றார். நம்மை மூடியிருக்கும் இருளின் ஆதிக்கங்கள் நம்மை வெற்றி கொள்வது கிடையாது. காரணம், கிறிஸ்து ஒளியாக இருக்கின்றார். அந்த ஒளியை நோக்கி பயணிக்க நம்மை ஒப்படைப்போம். ஜெபம். அன்பு ஆண்டவரே, எமது வாழ்வின் துன்பங்களிலும் துயரங்களிலும் எமக்கு துணையாக இருந்து பாதுகாரும். ஆமீன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும். ஆண்டவரே வெளிச்சம். கர்த்தராகிய தேவரீர் என் விளக்காயிருக்கிறீர். கர்த்தர் என் இருளை வெளிச்சம்.